ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fathima's kitchen. Fathima's கிச்சனில் இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு பூசணிக்காய் அல்வா தாங்க பண்ணியிருக்கோம். ரொம்பவே டேஸ்டான சூப்பரான ஒரு பூசணிக்காய் அல்வா தாங்க பண்ணியிருக்கோம். இது எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பூசணிக்காய் செய்யும்போது ஒரே ஒரு சீக்ரெட்டான பொருளை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இந்த அல்வா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து பூசணிக்காய் அல்வா தாங்க பண்ண போகிறோம். பூசணிக்காய் அல்வா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பூசணிக்காவை எடுத்து துருவி வச்சுருக்கேன். இதுக்கு ஈக்குவலான சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நட்ஸு, நான் என்ன நட்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து பாதாமும் முந்திரியும் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு நெய். இப்போ வந்து கடாயில் நம்ம ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நெய்யை ஆட் பண்ணிக்கலாங்க. நெய்யை ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை இதில் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வந்தோன்னா வறுத்து நம்ம அதே பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து நட்ஸ் எல்லாம் வறுத்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து துருவி வச்சுருக்க அந்த பூசணிக்காவை நம்ம வந்து நெய்யிலே, அந்த நட்ஸு வறுத்த நெய்யிலேயே நம்ம போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ வந்து நெய்யில் வந்து பூசணிக்காய் வந்து நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குங்க. இதில் தண்ணி சத்து போகிற வரையும் நல்லா வதங்கணும். இதுக்கு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிடலாங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. குக் ஆனதை என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து நல்லா மசிய விட்டுறணும். அப்படி நல்லா மசிய விட்டுட்டு நல்லா கரண்டிலே வச்சு நல்லா மசிச்சு விட்டுறணும். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. சர்க்கரை ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ வந்து சர்க்கரை ஆட் பண்ணுறனால உங்களுக்கு வந்து இதுலேயும் கொஞ்சம் தண்ணி சத்து வரும். இப்போ இந்த பதத்தில் இருக்குங்க சர்க்கரை ஆட் பண்ணோன்னே. இப்போ வந்து நம்ம வந்து எந்த ஒரு இனிப்பு செய்தாலும் நம்ம வந்து ஒரு பிஞ்சு வந்து உப்பு சேர்க்கறது வந்து நம்ம செய்கிற இனிப்போட டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி சத்து நல்லா வற்றணும். சோறோட இது வந்து நல்லா வற்றி அதில் வந்து ஒரு அல்வா பதத்துக்கு வரணும். அது வரை நம்ம வந்து நல்லா கிண்டிட்டு இருக்கணும். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு டூ மினிட்ஸ் ஒருக்கா கிளறி கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த பாகோட தன்மையெல்லாம் வற்றி நம்மளுக்கு நம்ம ஊற்றுன நெய் வந்து மேலே வரணுங்க. அது வரையும் நல்லா கிண்டி விடணும்.
இப்போ வந்து இதில் ஒரு சீக்ரெட் என்னென்னா, இது இந்த க ஒரு தண்ணி சத்து வத்துனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அல்வாவோட ஸ்ட்ரக்சர் சூப்பராக கிடைக்கும். இதை கிண்டும் போது நல்லா ரொம்ப லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகும்போது சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இப்போ வந்து நல்லா வந்து மாவும் போட்டிருக்கோம்ல, இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும். இப்போ இந்த நெய் வந்து பிரிஞ்சு மேலே வரும், அல்வா பதத்துக்கு வரும். அது வரை நல்லா வந்து கிளறி விட்டுறலாங்க. இப்போ அல்வாவோட பதம் வந்து சூப்பராக வந்துருச்சுங்க. இப்படி இந்த பதம் வரணும்னா நீங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த தண்ணி சத்து வத்தினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பூசணிக்காய் அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நேச்சுரலாக நம்ம அல்வா இருக்கும். இப்போ வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நட்ஸை ஆட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, பூசணிக்காய் அல்வா ரெடிங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு டேஸ்டியான பூசணிக்காய் அல்வா ரெடிங்க. இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இவ்வளோ தூரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.